நாளைக்கான வீடியோக்கான ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையெல்லாம் பாரதிக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. அதாவது வந்து ஆதி அவங்க மைண்டில் உள்ளதை வந்து அழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரதிக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. ஏங்கி ஏங்கி அழுதுகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேமே வந்து ஆதிக்காக வந்து பாரதி வீட்டில் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா ஆதி வந்து 2 நாளில் வரேன்னு சொல்லிட்டு போனார்ல, கடைசி வரைக்கும் அவர் வந்து வீட்டுக்கு வரவே இல்லை. என்னடா ஆளை காணும்னு சொல்லிட்டு அவங்களும் கால் பண்ணி பார்க்காங்க. கால் பண்ணி பார்த்தா ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்லேயே இருக்குது. அழகர்கிட்ட போய் சொல்கிறாங்க, உங்கள் ஃப்ரெண்டு எதுவும் கால் பண்ணாரா அப்படிங்கிற மாதிரி கேட்டவனையும், இல்லை அன்றைக்கே நான் கால் பண்ணேன், அவன் ஃபோன் வேறு சுவிட்ச் ஆஃப்னு இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, நானும் கால் பண்ணி பார்த்தேன், சுவிட்ச் ஆஃப்னு தான் வருது, 2 நாளில் வந்து மீட்டிங் முடிஞ்சிடும் வந்துடுவேன் அப்படின்னு வந்து என்கிட்ட சொல்லிட்டு போனார். இப்போ பார்த்தா அவர் ஆளவே காணோம், எங்கே போனார் என்ன பண்ணாருன்னு எனக்கு ஒன்றுமே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இல்லை எனக்கு ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புனான், அதுலேயே வந்து எனக்கு டவுட் வந்துச்சு. நான் கூட ஆண்டாளுக்கிட்ட சொன்னேன், ஆதி வந்து வழக்கத்துக்கு மாறாக வந்து ஒரு மாதிரி பேசுகிறான், ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு நான் வந்து ஆண்டாளுக்கிட்ட கூட சொல்லிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆமாங்க அவன் வந்து ஒரு வாய்ஸ் நோட் அனுப்பியிருந்தான், எல்லாத்தையும் பார்த்துக்கோ அப்படி இப்படின்னு சொல்லிவிட்டு அதுலேயே வந்து எனக்கு டவுட் வந்துச்சு. இப்போ வந்து அவன் கண்டிப்பாக வேறு ஏதாவது ஒரு முடிவு எடுத்திருப்பான்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அழகர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னங்க என்ன முடிவு எடுத்திருப்பான், இப்படி பதற வைக்கிங்களே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நம்மளும் தெரிஞ்ச இடத்துல போய் பக்கத்தில் எங்கேயா விசாரிப்போம்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே போய் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போது வந்து நம்ம பாரதிக்கு வந்து ஞாபகம் வருது, ஒரு தடவை வந்து அவருக்கு வந்து எதையோ அவங்க அம்மாவை பற்றி யோசிச்சு ஹார்ட்டில் ஒரு பிரச்சனை மாதிரி வந்து மயங்கி விழுந்தார்ல, அந்த ஞாபகம் வந்து வருது. அதை பார்த்தவொடனே ஒரு வேளை வந்து திருப்பி அவருக்கு எதுவும் உடம்பு சரியில்லாமல் போயிருக்குமோ, ஹாஸ்பிட்டலில் போய் வந்து நம்ம கேட்டு பார்ப்போம் இருக்காரா என்னன்னு சொல்லிட்டு அவங்களும் போகிறாங்க. கரெக்டாக அந்த டயத்தில் தான் நம்ம ஆதிக்கு வந்து ஆப்ரேஷன் முடியுது. ஆப்ரேஷன் முடிஞ்ச உடனே ஆதிக்கு வந்து எதுவுமே ஞாபகம் இல்லை. டாக்டர் வந்து சொல்கிறாங்க, உங்களுக்கு பழசெல்லாம் மறந்துடுச்சு, இனிமேல் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க சொன்னால் தான் உண்டு, இல்லைன்னா நீங்கள் ஒரு டைரி எழுதி வச்சுருக்கேன்னு சொன்னீங்கல்ல, அந்த டைரியில் உங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த டைரியவே நான் எங்கே வச்சேன் என்னன்னு தெரியல டாக்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி விடுங்க, அது உங்களுக்கு ஏதாவது கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைக்கும், அப்போ வந்து நீங்கள் பார்த்து நீங்கள் யார் என்ன ஏது நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிடுவீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு டாக்டர் வந்து அனுப்பி வச்சாங்க. சரின்னு சொல்லிவிட்டு ஆதியும் அந்த இடத்துல இருந்து அவங்க ஃப்ரெண்டு வெளிநாட்டு ஃப்ரெண்டு கூட படித்தாங்களா ஒருத்தவங்க, அவங்க 2 பேருமே வந்து வெளியில் வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கரெக்டாக டாக்டர் ரூம்லேருந்து வெளியில் வராங்க. அந்த இடத்துல பாரதி வந்து போய் கேட்கலான்ட்டு போகிறாங்க. பார்த்தா பாரதிக்கு அந்த இடத்துல வந்து மயக்கம் வந்துடுது. மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. அவங்க கரெக்டாக கீழே விழுகுறாங்க. இங்கிட்டு பார்த்தா ஆதியும் அவங்க ஃப்ரெண்டும் வந்து கிராஸ் ஆகி போயிடுறாங்க. அவங்க கீழே விழுந்த உடனே பக்கத்தில் இருக்க நர்ஸெல்லாம் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு டாக்டர்கிட்ட வந்து கூப்பிட்டு போகிறாங்க. டாக்டர் வந்து அவங்கள செக் பண்ணி பார்க்காங்க. பார்த்துட்டு கேட்குறாங்க, என்னம்மா மாசமாக இருக்கிறியா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஆமாம் டாக்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ ஒன்றும் பயப்பட வேண்டாமா, இது வந்து மாசமாக இருக்கிற காலத்தில் வர்ற மயக்கம் தான், அதனால் ஒன்றும் ஃப்ரீயாக விட்டுரு. அம்மா நீ எதுக்குமா இப்போ இங்கே வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க.
உடனே பாரதி வந்து சொல்கிறாங்க, எங்கள் ஹஸ்பண்ட் இங்கே வந்தாரா என்னென்னு கேட்குறதுக்கு தான் டாக்டர் வந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்கள் ஹஸ்பண்ட் யாருமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அவர் பேர் ஆதி அப்படிங்கிற மாதிரி சொன்னாலுமே டாக்டருக்கு வந்து டவுட் வந்துடுது. ஆஹா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே அந்த பேஷண்ட்டுக்கு வந்து நான் ஆப்ரேஷன் பண்ணோம், அவராக இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஃபோட்டோ எதாவது இருந்தால் காட்டுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அவங்க மொபைல்லேருந்து எடுத்துகிட்டு இதான் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதியோட ஃபோட்டோ வந்து காட்டுறாங்க. பார்த்த உடனேயுமே அவங்களுக்கு வந்து ஷாக் ஆயிடுது. என்னடா அவங்க ஒய்ஃப் வந்து தேடி வந்துட்டாங்களே, இப்போ வந்து உண்மையை சொல்லவா வேண்டாமான்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. சரி வேண்டாம், இப்போதைக்கு உண்மையை சொல்ல வேண்டாம், மாசமாக வேறு இருக்காங்க, உண்மையை சொன்னால் ஏதாவது பிரச்சனை ஆயிரும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இங்கே ஆதி வந்து வரலமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க வெளியில் போகிறாங்க. வெளியில் போகும்போது பார்த்தா ஒரு நர்ஸை பார்க்குறாங்க. நர்ஸு வந்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்க போல். என்னக்கா பாரதி அக்கா இந்த பக்கம் வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. உடனே அதுக்கிட்ட வந்து இல்லை எங்கள் ஹஸ்பண்டு காணும், அதனால தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்கள் ஹஸ்பண்டா, இப்போ தான் நான் ஆப்ரேஷன் முடித்து டிஸ்சார்ஜ் பண்ணி போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஆமாக்கா இப்போ தான் உங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சது, ஆப்ரேஷன் முடிஞ்சு வெளியில் போயிருக்காரு, ஏதோ வெளிநாட்டு டாக்டர்லாம் வந்திருந்தாங்க, என்னென்னமோ பண்ணாங்கக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா ஆதி அப்படியே காட்டுறாங்க. ஆதி வந்து ஒரு புதுசாக ஒரு புது கேரக்டர் மாதிரி டிஷர்ட்டு போட்டு ஒரு ஃபேண்ட்டை போட்டு ஒரு செயின் எல்லாம் போட்டு வித்தியாசமாக காட்டுறாங்க. அவர் வந்து அவங்க ஃப்ரெண்டு கூட வந்து காரில் ஏறி போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம பாரதியும் தமிழும் வந்து ஒரு மூலையில் உட்காந்துக்கிட்டு அவங்கள ஆதியை நினச்சி அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.